இந்த டிசிசி மீட்டிங் என்பது தேவையற்ற ஆணி என்பதுதான் எங்களுடைய கதை. அதாவது நான் அவருடன் கதைத்தேன், அவருடன் கதைத்து போட்டு தான் அந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் என்று கொண்டு வரப்பட்டது எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிரானது முதலாவது. இரண்டாவது, இப்போது மாகாண சபைகள் இல்லை, ஆகவே மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுகின்ற இந்த நேரத்திலே இந்த டிசிசி மீட்டிங்குக்கு எந்த ஒரு சட்ட வரையறையும் இல்லை. உதாரணத்தாக அதை யார் சேர் பண்ணுவார்கள் என்று சொன்னால் அந்த மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு கபினட் அமைச்சர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். ஆம், உண்மை, எங்களுடைய கபினட் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். யாழ்ப்பாண வைத்தியத்திலே வைத்தியசாலையிலே மலரவன் ஐயாவினுடைய ஓட்டிலே வைத்தியசாலை அத்தியட்சகர் அல்லது டிரெக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் மிகப்பெரிய ஊழல் வேலைகளை செய்தார். அந்த ஓட்டை இல்லாமல் பண்ண ஆசியாவிலே அதிகூடிய சர்ஜரி செய்யப்படுகின்ற வைத்தியசாலை என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாண மலரவன் ஐயாவினுடைய அந்த அந்த ஓட்டை இல்லாமல் பண்ணி அங்கே என்ன மூன்று ரெண்டு யூனிட்டுகளை கொண்டே போட்டு குழப்புவதற்காக வேலைகளை செய்தார். ஆனால் இங்கே நான் இங்கே நடந்த எங்களுடைய செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியிலே அவற்றை கதைத்து டிஜியிடம் சொல்லி செக்ரட்டரியிடம் சொல்லி அந்த வேலையை நிப்பாட்டி இருக்கிறேன். நான் இன்று பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் என்றால் யாழ்ப்பாணமும் மன்னாரும் தான் நான் நான் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு முக்கியமான காரணங்களாக இருந்த இடம். மன்னாரிலே ஒரு ஆதார வைத்தியசாலை, ஒரு மன்னார் ஜெனரல் ஹாஸ்பிட்டல், ஒரு மாவட்ட வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பாலூட்டும் போது இறந்து விழுந்து செத்த அந்த அம்மாவிற்கும் அந்த குழந்தைக்கும், குழந்தை இறந்ததன் பிறகு தூக்கு போட்டு செத்த அந்த மரியதாஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த குடும்பத்திற்கு இன்று வரைக்கும் நீதி இல்லை, இன்று வரைக்கும் விசாரணைகள் இல்லை. மன்னாரிலே விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வைத்தியசாலை வைத்தியர் கைது செய்யப்படவில்லை. நேற்றைய தினம் பார்த்தேன், டிக்கோயா வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பிள்ளைய பிள்ளை ஒன்று போய் அங்கே அவர்கள் பால் புரைக்கேறி பால் புரை புரைக்கேறி அட்மிட் பண்ணுகின்ற போது வைத்தியர் இல்லை. வைத்தியர் எங்கே என்று ஓட்டும் போது வைத்தியர் வீடு போய்விட்டார். அதன் பிறகு அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள் ஒரு பிரைவேட் வைத்தியசாலைக்கு, தனியார் வைத்தியசாலைக்கு. அங்கே சொல்லியிருக்கிறார்கள் பார்க்க மாட்டேன். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிற சாவச்சேரி வைத்தியசாலையிலே வேலை இல்லாத நேரத்திலே நான் அன்றைய தினம் என்னுடைய டியூட்டி அல்ல, குவார்டர்ஸிலே காலக்கணக்காக வாழ்ந்தவன் நான், என்னுடைய குழந்தையை வைத்துக் கொண்டு வாழ்ந்தவன் நான். அழுகுரல் கேட்டபோது போட்டிருந்த ஹாட் சட்டையுடன் டி ஷர்ட்டுடன் போய் நான் அந்த பேஷண்டை ரீசசிடேட் பண்ணி அனுப்பியிருந்தேன். ஆனால் இன்று அந்த வைத்திய அவ்வாறான வைத்தியர்கள் அந்த நேரங்களிலே செய்யும் போது யாருமே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. டிக்கோயா வைத்தியசாலையிலே ஒரு குழந்தை பிள்ளைய பிள்ளை ஒன்று போய் அங்கே அவர்கள் பால் புரைக்கேறி பால் புரை புரைக்கேறி அட்மிட் பண்ணுகின்ற போது வைத்தியர் இல்லை. வைத்தியர் எங்கே என்று ஓட்டும் போது வைத்தியர் வீடு போய்விட்டார். அதன் பிறகு அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள் ஒரு பிரைவேட் வைத்தியசாலைக்கு, தனியார் வைத்தியசாலைக்கு. அங்கே சொல்லியிருக்கிறார்கள் பார்க்க மாட்டேன். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிற சாவச்சேரி வைத்தியசாலையிலே வேலை இல்லாத நேரத்திலே நான் அன்றைய தினம் என்னுடைய டியூட்டி அல்ல, குவார்டர்ஸிலே காலக்கணக்காக வாழ்ந்தவன் நான், என்னுடைய குழந்தையை வைத்துக் கொண்டு வாழ்ந்தவன் நான். அழுகுரல் கேட்டபோது போட்டிருந்த ஹாட் சட்டையுடன் டி ஷர்ட்டுடன் போய் நான் அந்த பேஷண்டை ரீசசிடேட் பண்ணி அனுப்பியிருந்தேன். ஆனால் இன்று அந்த வைத்திய அவ்வாறான வைத்தியர்கள் அந்த நேரங்களிலே செய்யும் போது யாருமே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. என்பிபி அரசாங்கத்தினுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தூணுகளில் மிகப்பெரிய தூணாக இருக்கிற எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி எங்களுடைய இளங்குமரன் அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டியில நான் பார்த்தேன்.
என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாங்கள் ஜனாதிபதியோட ஜனாதிபதியிடம் மக்களாக எல்லாருமாக சேர்ந்து ஒரு கோரிக்கையை முன்வைப்போம், எங்களை விடுவிக்கப்படாத இந்த காணிகளில் ரெண்டு மணித்தியாலங்கள் மேலதிகமாக உள்ளே போய் வருவதற்கு என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன். எங்களுடைய ஜனாதிபதி உட்பட, எங்களுடைய இளங்குமரன் உட்பட, எங்களுடைய யாழ்ப்பாண பாராளுமன்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது தாங்கள் இப்போது அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் என்று. மன்னிக்க வேண்டும், தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள், தெரியாவிட்டால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தாங்கள் இப்போது அரசாங்க எம்பி, அரசாங்க எம்பியா இருக்கிற நீங்கள் பொதுமக்கள் ஊடகங்கள்ல கோரிக்கை வைக்க இயலாது உங்களுடைய ஜனாதிபதியிடம் இரண்டு மணித்தியாலங்கள் மேலதிகமாக பாதைகளை திறந்து விடுங்கள் என்று கௌரவ எம்பி ரஜீவன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணங்களுக்கு முதற்பட்ட காலங்களில் வாக்கு சேகரிக்கின்ற நேரங்களிலே இந்த பட்டதாரிகளை சந்தித்து சொல்லியிருக்கிறார். தான் எம்பி ஆகி வந்து முதலாவது மூன்று மாதங்களுக்குள்ளே எங்களுடைய பிரதமருடன் கதைத்து வடக்கில் இருக்கிற மூவாயிரம் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வந்து வேலைகளை எடுத்துக் கொடுக்கிறேன் என்று. ஆனால் அதன் பிறகு இப்போது போய் கேட்டபோது சொல்லியிருக்கிறார், நீங்கள் தேர்வு பரீட்சை ஒன்றை எழுதித்தான் வரலாமே ஒழிய நீங்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போது நான் நினைக்கிறேன், தேர்தலுக்கு முன்னர் ஒரு கதை, தேர்தலுக்கு பின்னர் ஒரு கதை. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையிலே நடந்த ஊழல், அங்கே ஒரு ஒரு நியூரோலஜிஸ்ட் நியூரோலஜிஸ்ட் ஒருவர் வந்து ஊழல் செய்திருக்கிறார் என்று ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு நியூரோலஜிஸ்டை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது. ஆனால் வடக்கிலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னுடைய முதல் ஸ்பீச்சுகளே தெரியும், முப்பத்தோராயிரத்தி முன்னூற்றி சொச்சம் பவுண்ட்ஸ் டொக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு லண்டனை ஆதார தளமாக இயங்குகின்ற ஒரு ஒரு நாட்டிய குழு ஒன்று முப்பத்தோராயிரம் பவுண்ட்ஸ் கொடுத்திருக்கிறது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு லட்சம். அந்த பணத்துக்கும் அந்த பொருள்களுக்கும் எங்கே போன என்ற எந்த ஒரு கணக்கறிகளும் யாழ்ப்பாணத்தில் இல்லை. பிரதி அமைச்சரை கேட்கும் போது பிரதி அமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் இன்டர்னல் ஆடிட்டை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறோம் என்று.